புதுசாக ரோஜா செடி வாங்கினா எப்படி இந்த தொட்டிலே வச்சு பராமரிக்கிறது சொல்கிறேன். இப்போ இந்த செடி வாங்கினீங்கன்னா பாருங்கள், பூவெல்லாம் பூத்துருக்கு ஏற்கனவே. அந்த பூவெல்லாம் நீங்கள் கட் பண்ணிடணும். அதே போல் எல்லோ கலர் லீஃபெல்லாம் கூட எடுத்து விட்டுடணும். எல்லோ கலர் லீஃப் எடுத்துகிட்டு பிளாக் கலரு அது போலெல்லாம் சேர்ந்துருக்கும் லீஃப்லாம், அதெல்லாம் கூட நீங்கள் எடுத்துடணும். அப்போ தான் நல்லது. பூ கட் பண்ணிவிட்டு இதே தொட்டிலே நம்ம வளர்க்க போகிறோம். ஏன்னா ஒன் மந்த்து கழிச்சு இல்லை ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு நீங்கள் மாற்றிக்கலாம். நீங்கள் சீக்கிரமாக தான் மாற்றணுன்னா ஒரு டென் டேஸ் கழிச்சு மாற்றிக்கலாம். ஏன்னா தொட்டியில் வாங்கினா நீங்கள் இது போல் தான் செய்யணும். இப்போ தான் வச்சுருப்பாங்க அவங்க, நம்ம கொண்டு போய் அப்போவே நம்ம தொட்டி மாற்றி அதுக்கு டிஸ்டர்ப் ஆகும். அதுக்காக சொல்கிறேன் நான். நான் இப்படி தான் வளர்க்குறேன், அதுக்கு சொல்கிறேன் நான். இப்போ இது போல் வந்து பூ பூத்த கிளை வந்து நல்லா கீழே இறக்கி கட் பண்ணணும். அஞ்சு இலை கிட்ட லீஃப் ஃபைவ் இருக்கணும். ஃபைவ் இருக்கிற லீஃப் கிட்ட நீங்கள் கட் பண்ணால் தான் நல்லது. இப்போ இந்த இடத்துல வந்து நல்லா கொஞ்சம் இறக்கி தான் நம்ம கட் பண்ணோம். பிரான்ச்சஸ் நல்லா திக்காக போடும், அதுக்காக சொல்கிறேன் நான். இது போல் சாய்ச்சி தான் கட் பண்ணணும். பாருங்கள், இது போல் சாய்வாக கட் பண்ணால் நல்லது பிளான்ட்டுக்கு. ரோஸ் பிளான்ட் எப்போவுமே கட் பண்ணும்போது இறக்கி கட் பண்ணால் தான் நல்லது. இப்போது இது இது வந்து ரூட் வந்து வெளியே தெரியுது. ஆனால் இது போல் வெளியே தெரியும் போது நீங்கள் இப்போ இந்த அளவுக்கு கேப் இருக்குது தொட்டிக்குள்ளே, நீங்கள் ஃபுல்லாக எருமண் கலந்து கூட போட்டுக்கலாம் உள்ள மேலே. போல் வேர் தெரிஞ்சதுன்னா உடனே நீங்கள் வந்த உடனே மண் கொட்டிடணும். நான் வந்து கவர் வந்து இது போல் பிளாக் கவரே எடுத்து செடி இருந்தது அதுக்கு சுற்றி வச்சுருந்தேன். ஏன்னா வெயில் படக்கூடாதுன்னு சொல்லிட்டு, லேட் ஆகுதுன்னா இது போல் நம்ம செய்கிறதுக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா பாருங்கள், மேல் பாகத்தில் நீங்கள் கொக்கோ பீட் போட்டுடணும். கொக்கோ பீட்டோ இல்லை மண் மணல் அது போல் செய்யணும். நீ இல்லைன்னா கொக்கோ பீட்டை கூட நீங்கள் போட்டுக்கலாம். மேல் பாகத்தில் நல்லா ஃபுல்லாக ரொப்பி வச்சுக்கணும். இது போல் போட்டுட்டு நீங்கள் கொக்கோ பீட் வந்து இதில் நீங்கள் வந்து கடுகு பவுட்ரு அரைச்சி போடலாம். இல்லைன்னா வாழைப்பழம் தோல் பவுட்ரு அரைச்சிட்டு போடலாம். காய வைக்கணும் வாழைப்பழம் தோல். பனானா பீல்ஸ் நீங்கள் நல்லா காய வச்சுட்டு புதுசாக நீங்கள் இப்போ செடி வளர்க்குறீங்கன்னா அவங்களாம் வந்து நல்லா பனானா பீல்ஸ் வந்து காய வச்சுட்டு பவுட்ரு பண்ணி இது போல் தொட்டியில் வாங்கினா இது போல் கொக்கோ பீட் மேலே போட்டுட்டு பனானா பவுட்ரு வந்து நீங்கள் போடணும். கூடவே வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொரு டைம் போட்டால் நல்லது. புதுசாக இப்போ தான் வளர்க்குறீங்க, எனக்கு ரோஜா செடியே வரல அப்படின்னா இந்த தொட்டியில் வாங்குறவங்களாம் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக வரும். இது போல் நீங்கள் பனானா பில்ஸு, ஆனியன் பில்ஸு இது போல் வந்து ஒவ்வொரு வாரம் போட்டுக்கிட்டே வந்தால் மாற்றி மாற்றி ஒவ்வொரு ஸ்பூன் பவுடர் அரைச்சி வச்சுட்டு சூப்பராக ரோஸ் பிளான்ட் வளரும்.